திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்னு 2 நாளைக்கு முன்னாடி தான் அண்ணாமலை சொன்னார். எதிர்ப்பலையெல்லாம் இல்லைன்னாரு. திமுக கூட்டணியில் 120 தொகுதிகள் வேணும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க 120 தொகுதியா? அப்போ திமுக எத்தனை தொகுதியில் நிற்கணும்? காங்கிரஸ் கேட்குது 120 தொகுதி. அதுவும் மேலிட பார்வையாளரை வைத்துக்கொண்டு பேசிய பேச்சு, அதான் ரொம்ப முக்கியத்துவம். காங்கிரஸ் வெயிட் பண்ணுறது எதற்காக? பீகார் தேர்தலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பீகார் தேர்தல் மட்டும் முடிஞ்சு ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் காங்கிரஸோட பேச்சே வேறு மாதிரி இருக்கும். சரிங்க, பீகார் தேர்தல் தோத்துட்டாங்கன்னா இதே சீட்டு ஒத்துக்குவாங்க, இது கம்மியான ஒத்துக்க மாட்டாங்க. சரிங்க, இவங்களுக்கு இத்தனை சீட்டு கொடுத்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வேறு 25ங்கிற ரேஞ்சில் இருக்காரு, கம்யூனிஸ்ட் சண்முகம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, எல்லாருமே வேல்முருகன் ஒன்றுலாம் ஒத்துக்க மாட்டார், எப்படிங்க சமாளிப்பீங்க அப்படின்னா, இப்போ அதிமுகவில் இத்தனை அணிகள் போயிடுச்சு, அதிமுக உடஞ்சிடுச்சுன்னு எல்லாம் போய் பேசிகிட்டு இருக்கோம்ல, இவங்கெல்லாம் டிசம்பர் மாதம் ஒன்றாயிருவாங்க. ஏன்னா அதான் அமித்ஷா வந்துடுவார், இந்த தேர்தல் முடிஞ்சிடும், பீகார் தேர்தல், எல்லாரும் வாங்கப்பா உட்காந்து பேசி எல்லாம் ஒன்றாயிருவோமான்னு ஒன்றாயிருவாங்க. திமுக கூட்டணியில் அப்புறம் தான் குடைச்சலே ஆரம்பிக்கும். ஏன் சீட்டு பிரச்சனை? இந்த சீட்டு பிரச்சனையை தீர்க்க வாய்ப்பே இல்லைங்க. நீங்கள் என்ன கணக்கு போடுங்க, நீங்கள் என்ன கணக்கு போட்டாலும் போன தடவை நின்ன தொகுதியில் திமுக நிற்பதற்கான வாய்ப்பே இல்லை. இதில் வேறு தேமுதிக கொடுக்கணும் சீட்டு, அப்புறம் இவர் கமலஹாசனுக்கு வேறு எப்படி கொடுப்பீங்க? இருக்கிறது 234 தொகுதி தானே, எப்படி கொடுப்பீங்க? அப்போ நீங்கள் எந்த விதமான ஏன்னா இப்போ இன்றைக்கி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, வேற ஒரு ஆப்ஷன் விஜய்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இப்போ கம்யூனிஸ்ட்டுக்கு வேறு ஆப்ஷன் இல்லைன்னு நினைக்கிறீங்க, திருமாவுக்கு வேறு ஆப்ஷன், திருமா வேணா இருப்பார். கம்யூனிஸ்டுகள் ஏற்கனவே தனியாக நின்ன வரலாறுலாம் உண்டு. ஏன் வேல்முருகன்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இவர்களுக்கெல்லாம் ஒரு ஆப்ஷன் இருக்குது. விஜய்னு ஒரு ஆப்ஷன் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம சொல்கிறத எடுபடலாம். இன்றைக்கி ஆப்ஷன் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா திமுகவுக்கு நெருக்கடி முட்டி வச்சு, இந்த தொகுதி தான் தரேன், அந்த தொகுதி தான் தரேன், உங்கள் சின்னத்தில் நிற்காத, இந்த சின்னத்தில் நிற்காத, இதெல்லாம் இந்த தேர்தலில் கதைக்கே ஆகாது. கடைசி நேரத்தில் கூட்டணி உடைஞ்சதுன்னா திமுக பாதிப்புன்னு திமுகவுக்கு தெரியும். அதனால் மறுபடியும் சொல்கிறோம், இதெல்லாம் பேசி முடிக்கப்பட்டு விட்டன அப்படின்னு நினைக்கிறாங்க. வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது திமுகவுக்கு நன்மை பயக்க தான் இருப்பாது. ஒரு பக்கம் அதிகாரத்தால் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிருவாங்க. அவங்களுக்கு பெரிய வாக்காவரப்பு சண்டைலாம் இல்லை, அதெல்லாம் ஈஸியாக ஒன்றாயிடும். தொகுதி பிரச்சனை அவங்களுக்கு இருக்குது, அதெல்லாம் அமித்ஷா பார்த்துக்குவார். அமித்ஷா எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். இங்கே திமுக பேச்சை யாராவது கேட்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் இருக்கா? அங்கே அமித்ஷா பேச்சை கேட்பாங்க. இங்கே திமுக சொன்னால் கேட்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் ஒன்றே ஒன்று விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான். அதனால் திமுகவுக்கு கூட்டணி கட்சிகளால் குழப்பம். காங்கிரஸ் அதற்கான கொடியை பிடித்து விட்டது. காங்கிரஸ் எப்படிங்க போகும்? ராகுல் காந்திலாம் ரொம்ப நெருக்கமாக இருக்காருன்னு சொல்லலாம். யோசனை பாருங்கள், முலாயம் சிங் யாதவ் கூட தான் ராகுல் காந்தி நெருக்கமாக இருந்தார். கடைசி என்னாச்சு? போன தடவைக்கு முந்தின தடவை தேர்தலில் கூட்டணி தனித்தனியாக தான் நின்னாங்க. இப்போ நடந்த ராஜஸ்தான் தேர்தலில், மத்திய பிரதேச தேர்தலில் கமல்நாத் சீட்டு கொடுக்கலன்னு இவர் தனியாக தான் நின்னார். அதனால் அரசியலில் எதுவும் நடக்கலாம்.